முருகையா ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன். இந்த ஓருயிரை நீ வாழ வைக்க என்று உன்னிடம் கையேந்தினேன். முருகையா ஆண்டவனே.
ஆண்டவனே, உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராக்கினேன். இந்த ஓருயிரை நீ வாழ வைக்க என்றும் உன்னிடம் கையேந்தினேன். முருகையா ஆண்டவனே, உன் பாதங்களை.
12 கண்களிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும் எண்ணிரண்டு கண்களிலே இன்ப ஒளி உண்டாகும்.
12 கைகளிலே விட்டு மறைந்தாலும்
ஐயா, 12 கண்களிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும் எண்ணிரண்டு கண்களிலே இன்ப ஒளி உண்டாகும். உள்ளமதில் உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை, உள்ளமதில் உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை, பெண்ணுலகம் போல் என்றால் மண்ணுலகம் என்னாகும். ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன். மேகத்தை கண்களுக்கோ மின்னல் வந்து துடி துடிக்கும். மேகத்தை கண்களுக்கோ மின்னல் வந்து துடி துடிக்கும். தாயகமே உருவாதோ வள்ளல் முகம் பாராதோ. உன்னுடனே வருகின்றேன் என் உயிரை தருகின்றேன். உன்னுடனே வருகின்றேன் என் உயிரை தருகின்றேன். மன்னனுயிர் போகாமல் இறைவானே ஆணையிடு, இறைவானே ஆணையிடு, ஆணையிடு. இறைவா, இறைவா,
இறைவா.
ஆண்டவனே உன் பாதங்களை நான் நீரில் நீராட்டினே. உன்னை கானகத்திற்கு அனுப்பிவிட்டு உன் தாய் நான் அழுது புலம்பி கண்ணீர் வடிக்கிறேனடா. உன் தாயினுடைய கண்ணீரை துடைப்பதற்கு யாருமே இல்லையே அப்பா. உன் தாய் நான் கட்டிய கணவனை பிரிந்தேன். ஆனால் பெற்ற உன் துணை எனக்கு வேணுமேடா, பெற்ற உன் துணை எனக்கு வேணுமே. இந்த பாவிக்கு உன்னை விட்டால் வேற கதி இல்லையடா. உன் தந்தை நாம் இருவரை மாடு மாடுகளைப் போல விலையோ விலை என்று நாம் இருவரை வெற்றி விட்டார். நமக்கு எங்கு எந்த நிலைமையடா அப்பா? நமக்கு ஏற்பட்ட நிலைமை எவருக்குமே வரக்கூடாதுடா. உன் தாயும் தந்தையும் உன்னை எப்படியெல்லாம் வளர்த்தோமடா, உன்னை எப்படியெல்லாம் வளர்த்தோமே அப்பா. நீ கானகத்தில் கல்லிலும் முள்ளிலும் நீ எங்கெல்லாம் அலைகிறாயோடா. உன் பொன்னான பாதம் நோகுமேடா, உன் பொன்னான பாதம் நோகுமே.
ஹலோ ஹலோ சந்திரமதி.
நோகுமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? ஆயிரம் பிச்சி பூ அரும்பரும்பா பூத்தாலும் வாசமுள்ள பிச்சி எனக்கு வாய்க்காது எக்காலோ. கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? ஆயிரம் பிச்சி பூ அரும்பரும்பா பூத்தாலும் வாசமுள்ள பிச்சி எனக்கு வாய்க்காது எக்காலோ. கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? திறத்த பெற்றிருந்தா துக்கம் அது தோணாதே. திறத்த பெற்றிருந்தா துக்கம் அது தோணாதே. உன்னை நானும் விட்டதினால் கண்ணிரண்டு தூங்காதே. ஆடாத ஊசங்களை ஆட வைத்த வண்ணமயில், பாடாத நெஞ்சங்களை பாட வைத்த சின்ன குயில், எங்கிருந்த என் உயிரே என்னை விட்டே நீ தனியா வந்துவிடே கண்மணியே, எனக்கு மட்டும் உயிர் கொடே.
நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? தவமாய் தவம் இருந்து தனியாக வந்த பிள்ளை, தவமாய் தவம் இருந்து தனியாக வந்த பிள்ளை, தனியா தவிக்க விட்டு தனியாக நின்றதென்ன? ஊரார்கள் கண்ணு போடு ஊர் போல போனதம்மா, யாரோடு கண்ணு பட்டு ஆண் போல போனதம்மா? நெஞ்சிலேயே வச்சிருந்தா தவறியதே போகும் முன்னே, மடியிலதான் வச்சிருந்தேன் மடியும் முன்னே பிரிக்கலையே. நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? ஆயிரம் பிச்சை போ 50 ரூபா பூத்தாலும் வாசமுள்ள பிச்சி எனக்கு வாய்க்காது காலும், வாசமுள்ள பிச்சி எனக்கு வாய்க்காது காலும், வாசமுள்ள பிச்சி எனக்கு வாய்க்காது காலும். எத்தனை பிள்ளை பெற்றாலும் இவ்வாறு ஒரு குழந்தை எனக்கு கிடைக்குமாடா? உன்னை போல் ஒரு குழந்தை எனக்கு கிடைக்குமா? அப்பா, திக்குச்சுவலுக்கு தெய்வமே துணை என்று சொல்வார்களே, உன்னையே நம்பி இருக்கும் என்னை இப்படி சோதிக்கிறாயேடா. நீ எப்பொழுது வருவாய் என்று உன் தாய் நான் வழி மீது விழி வைத்து காத்திருக்கிறேன் அப்பா. என் விழியை ஏமாற்றி விடாதேடா, என் விழியை ஏமாற்றி விடாதேடா. எப்ப மகன் வருவானோ, எந்த களி தீர்ப்பானோ?
எப்ப மகன் வருவானோ, எந்த குறை தீர்ப்பானோ?
அப்பா, எப்ப மகள் வருவானோ, எப்போ மகள் வருவானோ, எந்த களி தீர்ப்பானோ, முத்தம் தருவானோ, ஓடோடி வருவானோ, எப்போ மகள் வருவானோ, எந்த களி தீர்ப்பானோ?
எப்ப மகன் வருவானோ, எந்த குறை தீர்ப்பானோ? அம்மா என்று அழைப்பானோ, அது தருவானோ? எப்ப மகன் வருவானோ?
மகனே மகனே.
அம்மாவில் அழைப்பானோ ஆசை முத்தம் தருவானோ, அம்மாவில் அழைப்பானோ ஆசை முத்தம் தருவானோ, எப்போ மகன் வருவானோ எந்த கண்ணீர் தீர்ப்பானோ, உப்பு முத்தம் தருவானோ, ஓடோடி வருவானோ, எப்போ மகன் வருவானோ எந்த கண்ணீர் தீர்ப்பானோ. அப்பா, நீ எப்பொழுது வருவாய் என்று உன்னை மாவிளை தெற்பை எல்லாம் சேகரித்து வருகிறேன் அம்மா என்று விடைபெற்று சென்றாயப்பா. இன்னும் ஒருவருமே காணவில்லையடா. அப்பா, உன்னை நான் எங்குடா தேடுவேன் கண்ணே? உன்னை நான் எப்பொழுது நான் காணப் போகிறேன் அப்பா? அம்மா என்று சொன்ன வார்த்தை நான் எப்பொழுது நான் கேட்கப் போகிறேன் கண்ணே? அப்பா, உன்னை நான் எங்கு தேடியும் காணவில்லையே. உன் தாய் நான் ஒரு பச்சை கிளியாக பிறந்திருந்தால் உன்னை நான் பறந்தோடி பார்த்திருப்பேன். ஒரு மானிட ஜென்மமாக பிறந்து உன்னை எங்கு தேடியும் காணவில்லையேடா, காணவில்லையே. பச்சை கிளியானா பறந்தேடி போகுதே, பாடி வரும் தென்றல் தேரேறி போகுதே. பச்சை கிளியானால் பறந்தேடி போகுதே, பாடி வரும் தென்றல் தேரேறி போகுதே. சென்ற இடம் காணேன் சிந்தை வாடலானே, சென்ற இடம் காணேன் சிந்தை வாடலானே. செய்தி சொல்ல யாரும் தூது சொல்லத்தானே, கண்கள் இரண்டும் என் உன்னை கண்டு பேசுமோ, காலம் இனிமே நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ, கண்கள் இரண்டும் என் உன்னை கண்டு பேசுமோ. இடம் யாவும் நிழல் போல போகுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல போதுதே.
சென்ற இடம் யாவோ நிழல் போல தேடுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல ஓடுதே.
இடம் யாவும் நிழல் போல போகுதே, அன்று சொன்ன அலை போல மோதுதே. கனையாளி இங்கே, மணவாளன் எங்கே? கனையாளி இங்கே, மணவாளன் எங்கே? காணாமல் நானும் உயிர் வாழ்வதெங்கே? கண்கள் இரண்டோ என்று உன்னை கண்டே பேசுவோம். காலமினிமே நம்மை ஒன்றாய் கூட்டி பேசுவோம். கண்கள் இரண்டோ என்று உன்னை கண்டே பேசுவோம். அப்பா, உச்சி மாலை பொழுது என்று புரோத்திரலை கொண்டு சகல பூசைகளும் செய்து வந்தோம் அப்பா. அதற்காகவா உன் தாய்க்கும் தந்தைக்கும் இந்த நிலைமை? அப்பா, நாம் இருவருக்கும் எங்கே இந்த நிலைமையிடா? உன் தந்தை எங்க இருக்கிறாரோ, அவருக்கு என்ன நிலைமையோ நம்மால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லையடா. அப்பா, உன் தந்தைக்கு எந்த குறையும் வந்துடக்கூடாதுடா. உன் தந்தைக்கு எந்த குறையும் வந்துடக்கூடாது. அவர் இல்லாத இந்த உலகத்துல நம்மால் எப்படிடா வாழ முடியும்? அவர் இல்லாத இந்த உலகம் நமக்கு வேணுமாடா? அவர் இல்லாத இந்த உயிர் நமக்கு வேணுமாடா? வேணுமாடா? நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை. உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை.
நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத உலகத்திலே உணமில்லை, உணமில்லை.
நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை. உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை. தாயும் இல்லா வானில் வந்தால் கண்ணுறங்கவில்லை. தாயும் இல்லா வானில் வந்தால் கண்ணுறங்கவில்லை. உன்னை கண்டு கொண்ட நாள் முதலாய் பெண்ணுறங்கவில்லை, பெண்ணுறங்கவில்லை.
நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத உலகத்திலே சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை.
என்னை பார்ப்பதற்கே கண்கள் வந்ததே, உன் மார்பில் சாய்வதற்கே உடல் வளர்த்ததே. கன்னி மனோ உனக்கெனவே காத்திருக்குது, கன்னி மனோ உனக்கெனவே காத்திருக்குது. இந்த காவல் தாண்டி அவள் உன்னை தேடி ஓடுது, தேடி ஓடுது.
நீ இல்லாத உலகத்திலே,
நிம்மதி இல்லை.
உன் நினைவில்லாத உலகத்திலே சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை.
உன் விளக்கை வேண்டும் என்று போட்டிக் கொண்டேனே, புரிந்து கூட சிறையில் வந்து மாட்டிக்கொண்டேனே. இன்று நாளை என்று நாளை எண்ணுகிறேனே நான், இன்று நாளை என்று நாளை எண்ணுகிறேனே நான். இன்று உந்தன் எல்லையிலே வந்திடுவேனே, வந்திடுவேனே. நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை. தாயும் இல்லா வானில் வந்தால் கண்ணுறங்கவில்லை, தாயும் இல்லா வானில் வந்தால் கண்ணுறங்கவில்லை. உன்னை கண்டு கொண்ட நாள் முதலா பெண்ணுறங்கவில்லை, பெண்ணுறங்கவில்லை. வலிக்கிறதேடா, உன் தாயோட நெஞ்சம் வலிக்கிறதே. நான் என்ன செய்வேன்? அஸ்லாத்து மந்திரம் இன்னும் ஒருவரையுமே காணவில்லையே, ஒருவர் சத்தத்தை கூட காணவில்லையே. அப்பா, நான் என்ன செய்வேன்டா, என்ன செய்வேன், என்ன செய்வேன்? இன்னும் வர காணே, மகன் வர காணே.
என்ன செய்வேன் இன்னும் வர காணே மகனே.
அந்தி பொழுது வந்திடலாச்சுதே,
அந்தி பொழுது வந்திடாதுதே,
அந்தி பொழுது வந்திடலாச்சுதே.
அன்னும் உண்ணும் நேரம் போற்றுதே. எந்தன் வயிற்றினில் ஈசனருளினார், எந்தன் வயிற்றினில் ஈசனருளினார், அன்னையமாய் பெற்ற நாயக மாமுனி என்ன செய்வேன் இன்னும் வர காணே மகன் வர பதிபதி என்று பதறி துடித்தானோ, பதிபதி என்று பதறி துடித்தானோ, பாதையில் நான் பெற்ற பாலனை காணுமே என்ன செய்வேன் இன்னும் வர காணே மகன் வர காட்டுக்கு சென்ற மகள் வீட்டுக்கு வரவில்லை, காட்டுக்கு சென்ற மகள் வீட்டுக்கு வரவில்லை, காலையில் நான் பெற்ற காலனை காணுமே என்ன செய்வேன் இன்னும் வர காணே மகன் வர அதோ அஸ்லாத்து சத்தம் கேட்கிறது. அவர்களிடம் சென்று நான் பெற்ற மகன் எங்கே, நான் பெற்ற மகன் எங்கே எங்கே என்று தெரிந்து அறிந்து ஓடி.